தைப்பூசத்திர நாளுக்காக மதுரை சோம அவர்கள் பாடிய தெய்வம் திரைப்பட பாடல் கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை கொங்குமணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை ஆ மருதமலை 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 மாமனியே முருகையா மருதமலை மாமனியே முருகையா தேவர்கள் குலம் காக்கும் வேலையாய்யா மருதமலை மாமணியே முருகையா மணமிகு சந்தன மழகிய ஐயா உனது மங்கள மந்திரமே மணமிகு சந்தன மழகிய குங்குமமையா உனது மங்கள மந்திரமே மருதமலை மாமணியே முருகையா தேவர்கள் குளம் காக்கும் வேலையாயா மருதமலை மாமணியே முருகையா தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா ஆ தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா ஆ மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையாயா மருதமலை மாமணியே முருகையா கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மரவேன் ஆ டிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன் நாடியின் வினை தீர நான் வருவேன் அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பில் முன்னை எட்டுவேன் ஆ அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பிலு முன்னை எட்டுவேன் ஆ மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேலையாய்யா மருதமலை மாமணியே முருகையா சக்தி திருமகன் முத்துக்குமரனை மரவேன் நான் மரவேன் பக்தி கடலென பச்சு பெருகிட வருவேன் நான் வருவேன் சக்தி திருமகன் முத்துக்குமரனை மரவேன் நான் மரவேன் பக்தி கடலென பற்று பெருகிட வருவேன் நான் வருவேன் பரமணி திருமகனே அழகிய திருமகனே பரமணி திருமகனே அழகிய திருமகனே காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறுமுகம் காலமெல்லாம் எனது மனம் முருகுது முருகா காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறுமுகம் காலமில்லாம் எனது மனம் முருகுது முருகா அதிபதியே குருபரனே அருளிதியே சரவணனே அருளிதியே குருபரனே அருளிதியே சரவணனே மலை எது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது பனி எது மலை எது நதி எது கடல் அது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது வருவாய் குகனே வேலையா மருதமலை மாமணியே முருகையா தேவரின் குலம் காக்கும் வேளையா மருதமலை மாமணியே முருகையா